இன்னைக்கு ஒரு சூப்பரான ஹெல்தியான ரெசிபி தாங்க. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பவுலில் ரெண்டு கப் அளவில் கம்பு சேர்த்துக்கிறேன். அது கூடயே ஒரு கப் கருப்பு உளுந்து, டீஸ்பூன் வெந்தயம். இப்போ இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா புடச்சி அதில் இருக்க மண்ணு கல்லெல்லாம் எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி இதை ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ எட்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு கிரைண்டரில் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக இட்லிக்கு அரைப்போம்ல, அதே மாதிரி இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு பவுலில் மாற்றிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி வச்சிடலாம். இதை நான் ரெண்டு பாத்திரத்தில் மாற்றி வச்சிருக்கேன். இதில் ஒரு பாத்திரத்தை எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். ஒரு பாத்திரத்தை மட்டும் வெளியில வச்சிருந்தா பாருங்க, அஞ்சு மணி நேரத்துலேயே நல்லா புளிச்சிருச்சு. இதுல ஏற்கனவே நம்ம உப்பெல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால ஒண்ணுமே பண்ண தேவையில்ல. சோடாப்பு எதுவுமே போட வேண்டாம். இதை அப்படியே எடுத்து நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இது பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. இட்லி பாத்தீங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு. இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா எடுத்து விட்டுட்டு நம்ம எடுத்துட வேண்டியதுதான். பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இட்லி ரெடியாக இருக்குது. ரொம்பவே ஆரோக்கியமானதுங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பவும் நம்ம நார்மலாக இட்லி பண்ணுறதை விட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி ராகியில் எப்படி இட்லி பண்ணுறதுன்ற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க் ஒன்று டிஸ்கிரிப்ஷனில் தரேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.